திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 54இல் இறைவனிடம் நகைச்சுவை உணர்வு மேலோங்க, இறைவா உம்மோடு ஓருருவாய் ஒரு பாகத்தில் உள்ள திருமால் காணாதபடிக்கு எங்கே உம்மை ஒளித்து கொண்டாய் என நயமாக வினா விடுத்த காரைக்காலம்மையார் இன்று சிந்திக்குள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 55இல் மீண்டும் தம் தாயன்பை வெளிப்படுத்துதலை அறிந்து மகிழ உள்ளோம். அப்படியான அன்பு துணிக்கும் பாடலை கேட்போமா? பண்டு அமரர் அஞ்ச படுகடலின் நஞ்சுண்டு கண்டம் கறுத்தவும் அன்றியே உண்டு பணி உருவார் செஞ்சடை மேல் பால்மதியின் உள்ளே மணிமறுவாய் தோன்றும் வடு. காரைக்கால் அம்மையார் சிவபெருமானுக்கு தாய் நிலையில் இருப்பவர். அம்மையாலேயே என் தாய் என்று சொன்னவர் அல்லவா? இறைவனுடைய எழிலையும் வீரத்தையும் பாராட்டும் தாயாகவும் இருப்பார். ஐயையோ இப்படி ஆகிவிட்டதே என்று அங்கலாய்க்கும் அன்னையாகவும் இருப்பார். இப்படியெல்லாம் செய்யப்படாது என்று அறிவுரை கூறும் மாதாவாகவும் இருப்பார். பக்தி உணர்ச்சி இன்னவாறுதான் செயற்படும் என்ற வரையறை இல்லை. இறைவனை பரதெய்வமாகவும் பரோபகரியாகவும் போற்றும் நிலையும் காரைக்கால் அம்மையாரிடம் உண்டு. அப்போதெல்லாம் மற்ற அருளாளர்கள் எப்படி பேசுகிறார்களோ அப்படி இவரும் பேசுவார். அம்மையார் அடிக்கடி இறைவனது நீலகண்டத்தை நினைத்து உருகுவதை முன் சிந்தித்த பாடல்களில் பார்த்தோமல்லவா? இந்த இறைவனுடைய கண்டம் எப்படி கருத்தது என்றால் அது ஒரு பழைய கதை. காரைக்கால் அம்மையார் அதை நினைவு கூறுகிறார். முன்னொரு காலத்திலே இந்த அமரர்களெல்லாம் பாற்கடலை கடைந்து சாவா மூவா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்ற பேராசையால் 33 கோடி தேவர்களும் அசுரர்களும் சிவனாரிடம் அனுமதியும் பெறாது அந்த செயலை தொடங்கினார்கள். ஆனால் அமுதமோ உடனே உண்டாகவில்லை. திருமகள், ஐராவதம், உச்சை சிவரம், காமதேனு என பல பல தோன்ற அவற்றை அவரவர் எடுத்துக்கொண்டார்கள். திருமால் திருமகளை எடுத்துக்கொள்ள இந்திரனோ ஐராவதம் என்ற யானையையும் குதிரையையும் தான் கை கொண்டார். முனிவர்களுக்காக காமதேனுவை விட்டு கொடுத்தார்கள். பின்னர் தான் ஆலகால விஷம் தோன்றியது. அதன் வாடை பட்டவோடு மயங்கி விழுந்தார்கள் தேவர்கள். இப்போ புத்தி வர சிவனாரினுடைய காலிலே விழுந்து தம்மை காக்கச் சொல்லி வேண்டிக் கொள்ள இறைவன் அவர்களை காப்பாற்ற அதனை தான் வாங்கி உண்ண அது அம்பாளால் அவர் கழுத்திலேயே நின்றுவிட்டது. கழுத்தும் நீலகண்டம் ஆயிற்று. அதையே தன் முதல் அடியாக கொண்டு தாயன்பை காட்டியுள்ளார்.
அமரர் அஞ்ச படுகடலின் நஞ்சை உண்டு கண்டம் கறுத்தவர் என்று. சரி, கழுத்தில் மட்டுமா விஷம் உண்ட வடு இருக்கிறது? அந்த விஷம் தலைக்கும் ஏறிவிட்டது, அதற்கு மேலும் போய்விட்டது போலல்லவா இருக்கிறது. பாம்புகளையே அணிகலனாக தம் வார்சடையில், அந்த நீண்ட செஞ்சடையில் சூடியிருக்கும் பெருமானின் திருமுடியில் பால் போல் ஒளி வீசும் பிறைநிலா இருக்கிறதல்லவா? இறைவன் துள்ளி துள்ளி ஆடும்போது அந்த ஆட்டச் சுழற்சியிலே பிறை நிலா வட்ட வடிவமாக முழுநிலவாக தோன்றுகிறதாம். அம்மைக்கு இந்த செஞ்சடை மேலுள்ள பிறை நிலா இப்போது முழுமதியமாகவே தோன்றுகிறது. முழுமதியில்தான் முயற்கரை இருக்கும், பிறை சந்திரனிலே இருக்காது. ஆனால் இந்த மதியிலும் வடு இருப்பதாக அமைக்கப்படுகிறது. ஏனென்றால் இறைவன் உண்ட விஷம் தலைக்கு ஏறி தலைக்கு மேல் தலையில் அணிந்த மதிக்கும் ஏறி அந்த மதியில் மறுபோல இருக்கிறது. இந்த விடத்தினுடைய கொடுமையை உணர்த்திய அழகான ஒரு உயர்வு நவிற்சி அணிதான் இந்த காட்சி என்று சொல்ல வேண்டும். இதை காரைக்கால் அம்மையார் சொல்லும்போது திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வரலாறு நம் நினைவுக்கு வரும். முன்னொரு காலத்திலே பாணர்கள் கோயிலினுள் நுழைந்து இறைவனை வழிபடுவது கிடையாது. புறத்தே நின்று யாழிசைத்து வழிபடுவதே நியதி. ஒரு முறை மதுரை சொக்கநாதர் ஆலயத்தில் புறத்தே நின்று இந்த பாணர் இசைத்த யாழிலே உருகிய சோமசுந்தர கடவுள் தன் பக்தனை சிறப்பிக்க திருவுளம் கொண்டு சிவத்தொண்டர்கள் கனவிலே தோன்றி திருநீலகண்ட பெரும்பாணரை தம் திருமுன் கொண்டு புகும்படி பணித்தருளினார். அவ்வாறே பாணர்க்கும் உணர்த்தி அருளினார். மறுநாள் இறைவன் ஆணைப்படி கோயிலுள் நுழைந்த பாணரும் அவர்தம் மனைவியாரும் அந்த தரையானது ஈரமாக இருப்பதை பொருட்படுத்தாமல் கீழே அமர்ந்து யாழிசைக்கத் தொடங்க மதுரை அம்பதி ஈசன் தரையின் குளிர்ச்சி பட்டு யாழின் சுருதி கெட்டுவிடுமே என கருதியவராய் அவர்கள் அமர்ந்து பாட பலகை ஒன்று இடச் செய்தாராம். இது வரலாறு. இப்படி தரை ஈரம் யாழின் சுருதியை தாக்குவது போல கண்டத்து நஞ்சு இறைவனுடைய செஞ்சடை மீது உள்ள நிலவையும் தாக்கி மருவை உண்டாக்கும் என்றபடி இங்கு சொல்லப்படுகிறது. அதுதான் காரைக்கால் அம்மையார் இப்போது நினைக்கிறார், அடடா, கழுத்தில் மட்டும்தான் விடத்தால் கரை உண்டாயிற்று என நினைத்தால் பால் போன்ற இறைவன் சூடிய இந்த மதியிலும் மருவை போல விடம்தான் இங்கும் தோன்றுகிறது என்று தாயின் நிலையில் இருந்த அம்மையாரின் உள்ளத்திலே ஒரு புதிய எண்ண அலை ஓடுகிறது. கவித்திறமை உள்ளவர்களின் எண்ண அலைகள் கவி வடிவில் வெளிப்படும் அல்லவா? இறைவனிடம் தாயன்பும் உணர்ச்சி விஞ்சி கவி பாடும் திறனும் உள்ள காரைக்கால் அம்மையாருக்கு தம் எண்ணத்தை பாட்டாக வடிக்கத் தோன்றுகிறது. அந்ததான் நாம் இன்று சிந்தித்த அருமையான இந்த பாடல். திருச்சிற்றம்பலம்.